வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச சுரக்காய் கோதுமை மாவு வச்சு அடை தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த அடைக்கு வந்துங்க எல்லா விதமான சட்னியும் தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். வெறுமனா சாப்பிடவே நல்லாயிருக்கும். இதுக்கு எல்லா விதமான தயிர் பச்சடியும் வச்சு சாப்பிடலாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த அடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ஒரு சின்ன சைஸ் சுரக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து மேல் தோலை சீவிட்டு நம்ம உள்ளே இருக்கிற சதப்பகுதியை நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கப் வர அளவுக்கு சுரக்காய் துருவி எடுத்துக்கலாங்க. சுரக்காயினுடைய பயனை நம்ம பார்த்தோன்னாங்க, இது சிறுநீரக சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் சரி செய்கிறதுக்காகட்டும், உடல் எடையை குறைக்கிறதுக்காகட்டுங்க, நார்ச்சத்து நிறைஞ்சது, நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்றது. உடம்புல உப்புத்தன்மை அதிகமாகி கை காலெல்லாம் உப்பெல்லாம் வீங்கின மாதிரி இருக்கும். அதையெல்லாம் நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு இந்த சுரக்காய் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாங்க. சுரக்காய் அடை செய்யறதுக்குங்க 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் இதெல்லாமே பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு மல்லித்தழை, 2 பச்சை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், தேவையான அளவுக்கு உப்பு, 1 கப் அளவுக்கு சுரக்காய். இதெல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சுரக்காலேயே கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குங்க. நல்லா பிசைஞ்ச பிறகு எந்த அளவுக்கு தண்ணி பத்தலையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடக்கி தண்ணி சேர்த்து நல்லா மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்தாச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அடை மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் பொடி உப்பு சேர்த்துக்கலாம். படமாவு இந்தளவுக்கு தண்ணி விட்டு மாவு வந்து பிசைஞ்சிருக்குங்க. கொஞ்சம் இந்த மாதிரி இலக்கமாக இருக்கணுங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம இந்த மாவை கையால் எடுத்து தோசைக்கல் இந்த மாதிரி தட்டி போடுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ தோசைக்கல் காஞ்சிருச்சுங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கையில் ஈரத்தை நினச்சிக்கலாங்க. தோசைக்கல் காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. இப்போ அடமாவு தேவையான சைஸ்க்கு எடுத்து உருண்டைகள் செய்துக்கலாம். நீங்கள் தோசைக்கல்லில் டைரெக்டாக தட்ட தெரியலனாங்க ஒரு வாழையில் இல்லாட்டி பாலித்தீன் பேப்பரில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி நீங்கள் அதில் இந்த மாவை தட்டிட்டு அடை சுட்டுக்கலாம். லைட்டாக பரத்தி விட்டுக்கலாங்க. ரொம்பவும் மெல்லிசாக இல்லாமல் ரொம்ப தடிமனாக இல்லாமல் மீடியமான அளவுகளில் நம்ம அடையை பரவலாக பரப்பி விட்டுக்கும் போது சரியாக இருக்கும். நான் இன்றைக்கி சின்ன சின்ன அடையாக செய்கிறேங்க. உங்களுக்கு வேணால் இன்னைக்கு கொஞ்சம் பெருசாகவும் கூட செய்துக்கலாம். இப்போ சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. அடைக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் தூக்கலாக விட்டு சுட்டு எடுக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு தடவைக்கு 2 தடவை திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. பாருங்க, ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா அழுத்தம் கொடுத்து சுற்றிலும் எண்ணெய் விட்டு திருப்பி போட்டு சுட்டு எடுத்துருக்கோங்க. இந்த மாதிரி லேசாக செவந்து வரும்போது எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ அடை வெந்துருச்சுங்க. தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச சுரக்காய் கோதுமை வச்சு அடை செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.